இப்போ நம்ம சித்தர் இசை பாடல்களில் பத்தாவது பாட்டு பாடுறோம். ராகம் மோகனம், தாளம் அதே மாதிரி ஆதி தாளம் தான். ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் அலங்காரமாக பாடலாம். மோகனம் வாசிக்கிறேன். மோகன ராகம். சரி, கொஞ்சம் வால்யூம் பெருசு பண்ணிக்கிறேன். க ரே ச. காணும் உலகங்கள் கற்பனையே கலங்காதே மனமே, ஞான தீபம் நெஞ்சினில் கொண்டவர்கள் சிவசித்தர். ஈன மனிதன் வெறும் தோற்றம், இரக்கமின்றி வாழ்ந்தால் ஏமாற்றம். சேனை கொண்டாலும் சீரில்லை சிந்தை தூயதாய் சொல்வார்கள் சிவசித்தர். ஆ ஆ ஆ ஆ. கல்லில் இருந்து கருணை கொடுப்பார், காட்சிகளெல்லாம் மாயை என்றாலும் அல்லும் பகலும் அகம் தேடிச் செல்லும் கலங்காத அரிய பிறவியே சிவசித்தர். காயை பறித்து கனியை பருகி கசடில்லாத உணவை உண்டு வாயில் சுவையை கனவாய் உணர்ந்த வலுவாத தேவர் வாழ்வே சிவசித்தர். ஆ. தூசும் பிழையும் தோளில் இருந்தும் தூய்மை கொண்ட தெளிந்த பார்வை, வாசனை பூசாமல் மாயையை வென்று வானவர் அனைவரும் வணங்கும் சிவசித்தர். மாடமில்லா மனம் என்னும் கோயிலிலே வாசலில்லா வழியிலே போவர், ஊரின் நடுவே ஒளியாய் நிற்பர், ஓரமில்ல சத்தியத்தின் பிளவை சிவசித்தர். ஆ. பசிக்காக யாரையும் பழி வாங்காமல் பசியை கற்று பதிந்தே போவர். தசை என்னும் தேகம் தாங்கினாலும் தத்துவத்தின் தலைவன்தான் சிவசித்தர். ஆ. ஈடே இல்லா இன்பம் தேடி சீரை தாண்டி சிந்தை போகும் நாடி நடுவே நதி போல் ஓடும் வாழ்க்கையின் நாயகன்தான் சிவசித்தர். ஆ ஆ மாயையை எளிதில் வெல்லும் மகான் போல மனதை எரிந்து வானமாய் வாழ்வர். சீமை தாண்டும் சிவபதம் நாடி சிந்தையை நன்கு நிரப்புவர் சிவசித்தர். மண்ணில் இருந்து விண்ணுக்கு சொல்வார், வானில் ஏறி மதியாய் நிற்பார். நெஞ்சில் எரியும் நெறிதான் போதும் நேராய் வாழும் நலமிகு சிவசித்தர். ஆ ஆ ஆ. சர்வோத்தம சச்சிதானந்த சிவன் குடில் சித்தர் மலரடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரூகரா.